ஐயோ தெய்வமே, இந்த தினத்தை பார்த்த உடனே இந்த மூன்று சூழலாகப்பட்டவர்கள் இந்த 7 பேரு சப்த கன்னிகளையும் என்னோட இசைந்து ஒன்றாக கூடி இருக்க வேண்டும் என்று எங்களை சித்திரவாதம் செய்கிறாரே தெய்வமே. ஐயோ இறைவா, கசகால வாகனம் அண்டிங்க எப்ப அண்ணுமா அப்பதான் அண்ணன் இல்லை. ஒரு நிமிஷம் அந்த அர்ஜென்ட் பண்ணிட்டு எப்படி ஆகிறது? நீங்களே கஷ்டம் பண்ணி எப்படி ஆகிறது? நான் ஞாபகம் அப்புறமேட்டு ரெண்டு வாகனம் வந்துட்டு அப்புறமேட்டு கசகால வாகனம் வந்துட்டான்.
சரி ஆச்சு.
உடனே கசகால வாகனம் வந்துட்டு எப்படி ஆகிறது?
சரி ஓகே சலன். அன்பார்ந்த சபையோர்களே, நாடக கலா ரசிகர்களே, நீங்கள் பல மேடையில் நாடகம் பார்த்தவங்க தான், பார்க்காதவங்க யாரும் கிடையாது.
ஆமா
அன்பு நெஞ்சம் கொண்டவர்கள், பெண்ணை பெற்றவர்கள், நாங்களும் கதையினுடைய போக்கு பிரகாரம் தான் செஞ்சுன்னு போகிறோங்க.
ஆமா
இது ஒன்றும் நாங்கள் செய்யணுன்றதுக்காக செய்யறதில்ல.
ஆமாங்க.
தெய்வத்தினுடைய நிந்தனை நாம் சாமி யாரும் நேரில் பார்க்கறது கிடையாது. அப்படி பார்த்து விட்டால் கண்டவர் விண்டதில்லை, விண்டவர் கண்டதில்லை. சாமியை பார்த்தவன் பேச மாட்டான் இந்த கலியுகத்தில். ஆனால் அது போல ஒரு கல்லுக்கே நம்ம பொட்டு வச்சிட்டா கூட சாமி நினச்சா சாமி ஆகி போகுது. அது மாதிரி இவங்க சாமி வேஷம் போட்டுனுக்கிறாங்க. நாங்கள் சாமி பிடிச்சின்னு சாமியத்தையே அடிக்கிறது. இது எதுக்காக? ஒரு ஜான் வகுத்துக்காக பண்ணுற வேலை இதெல்லாம். வேறு எதனா பண்ண போகிறாங்களா இதில் எட்டுன்னு போய்? ஒன்றும் கிடையாது. ஆனால் இருந்தாலும் காலில் அடிக்கிறது, கையில் உடைக்கிறது, இப்படியேப்பட்ட வேலையெல்லாம் நாங்கள் செய்கிறோங்க. என்ன செய்கிறது? செஞ்சுதானே ஆகணும். கன்னியம்மா பிறப்புனா கன்னியம்மா எப்படி பிறக்க போகிறான்றது தெரிஞ்சு காட்டி ஆகணும்ல. அதுக்காக கதையினுடைய பிரகாரம் தான் நாங்கள் செஞ்சுன்னு போகிறோங்க. இப்போ இந்த 7 கன்னிமார்களும் ஈசனுக்கு தொண்டு செய்யக்கூடியவர்கள். நம்ம 7 கன்னிமார் வச்சுக்கிறோங்களா, அவங்க இவங்க தான். இவர்கள் இந்த 3 சூரர் கட்டம் மாட்டின்னு அகப்பட்டுருக்கிறாங்க. இப்போ நான் பேசாதடா, அகப்பட்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் பிடித்த உடனே சூரர் கட்டம் இருந்து இவங்க அந்த பிடியிலிருந்து விளங்கணும்னா சிவபெருமான் வந்தாதான் இவங்களை காப்பாற்ற முடியும். இப்போ திக்கு திசை இல்லாம என்ன செய்யுதுன்னு தெரியாத 2 கை ரெக்கெல்லாம் வெட்டி போட்டு அனாதையா உட்காந்துக்கிறாங்க. அதனால சாமிக்கே இந்த நிலைமை வருது. பெண்ணால கெட்டவங்க எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுதா உலகத்துல?
அதில் நாங்களும் 3 பேரும் ஒன்று. சாமியை தொட்டா என்னாகும்? நெருப்பை தொட்டா சும்மாக்குமா? சுடதானே செய்யும். அதனால் நீங்கள் யாருன்னா எங்களுக்கு சாப்பிட கேப்பன்னு வச்சிருமா, நாங்கள் கதன் பிரகாரம் தான் போயின்னுக்கிறோன்னு சொல்லு. ஆனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணணும் தெரியுமா? இங்கே உட்காந்துங்கிறவங்க அத்தனை பேரும் சாமி பார்க்கணும் முன்னே சொல்லிட்டோம்ல, இந்த சாமி வேஷம் போட்டுனுக்கிற அந்த 7 பேரையும் வந்து உங்கள் குலதெய்வத்தை நினச்சி இவங்களை தொட்டு கும்பிட்டு போனால் நீங்கள் நினச்சது கண்டிப்பாக நடக்கும். அப்படி நடந்துச்சுன்னா பிறகு இது போல் நாடகம் விடுறேன்னு சொல்லு, ஏதாச்சும் சாமிக்கு செய்கிறேன்னு சொல்லு, உங்கள் மனசில் ஏதாவது நினச்சிக்க, நிச்சயமாக நடக்கும். ஏன்னா உலகத்திலே கன்னிமார்கள் தான் முக்கியமான சாமி. ஏன்னா இவங்களால தான் கன்னியாமாலே பிறக்கிறான். அதனால கடா பேசாதடா, யாராத டேய், யாராத டேய். அதனால நீங்க மனிதனுடைய குறை இல்லாத இந்த உலகத்துல எந்த மனுஷனுமே பிறக்க முடியாது. ஒரு குறையோட தான் பிறக்கணும். அந்த குறை எங்களுக்கு நிறையாச்சுன்னா நாங்கள் இதெல்லாம் செய்யறோங்க, கன்னியம்மாளுக்கு பண்றோங்க, என் குலதெய்வத்துக்கு பண்றோம்னு கும்பிட்டுக்க. நீங்க கும்பிட்டு வந்து உங்க குலதெய்வத்தை நினைச்சிக்கின்னு இந்த 7 பேரையும் கும்பிட்டுட்டு போனீங்கன்னா நிச்சயமா நல்லது நடக்கும். இது ஐதேகத்தினுடைய பிறகு இந்த நாடகத்தை எழுதி வச்சவன் சொல்லிட்டு போய்க்கிறான். இதை நாங்கள் என்ன தப்பு பண்ணாலும் எவன் எழுதுறானோ அவனுக்கு தான் போய் சேரும். அதுக்காக நாங்கள் வேண்டாத தப்புலாம் பண்றதில்ல. இருந்தாலும் எங்களையும் தெரியாத கால் உதைக்கிறது கையில் உதைக்கிறதெல்லாம் பண்றோங்க, என்ன பண்றது? அதனால நீங்க வந்து உங்களுடைய பாவம் நாங்கள் வகுத்து கொடியும் செய்யறோங்க.
நாம வயிற்று படிப்பு செய்யறோம். நாம
நீங்க உங்களுடைய இல்லத்தில் இருக்கக்கூடிய துரதிருஷ்டங்கள் போகணும், நாங்கள் நல்லா இருக்கணும், படிக்கணும், வேலை வாய்ப்பு கிடைக்கணும், மேற்கொண்டாக கல்யாணம் ஆகணும்னா கல்யாணம் ஆகணும், வேலை கிடைக்கணும், நம்ம வீடு நல்லா இருக்கணும், நிறைய நம்ம மேலும் மேலும் வளர்ந்துன்னு போகணும் அப்படின்னு சொல்லி நினைச்சுன்னு இவங்களை 7 பேர் வந்து தொட்டு கும்பிட்டு போவாங்க. கையில் காய்ச்சி இருந்தால் மடியில் போட்டு போவாங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் தொட்டு கும்பிட்டுட்டு போனால் நிச்சயமாக நல்லது நடக்கும். அந்த அம்மா சொல்லி அழுறாங்க. ஆனால் எங்களுக்கு மட்டும் சாப்பிட வச்சிடப்பாரு. எங்கள் தம்பிக்கு இப்போ தான் கல்யாணம் ஆகி ஒரு பொட்டை புள்ள பிறந்துனுக்குது. பொட்டை புள்ளையா இருந்தானே இப்போ இருக்கிறத சொல்லணும். போமாதேவி பொம்பளை ஆகாயவேணி நம்ம வச்சுன்னு வாழ்றதே பொம்பளை. பொட்டை புள்ள நான் பெருசா உலகத்திலே பிரபஞ்சத்திலே பொம்பளை இல்லாத நாமளே பிறக்கலை. பொட்டை புள்ளைன்னா அவளை கேவலமாக சொல்கிறா பாரு, இழுத்துரும் கபாலத்துக்கு. அப்படி அது போல
அந்த நிலைமைக்கு அது பண்ணி கல்யாணம் பண்ணி பார்த்தா தானே தெரியும்.
அது அப்புறம் தான் தெரியும், இப்ப என்ன தெரிய போகுது உனக்கு?
இப்ப தெரிய போகுது.
அதனால இப்போ தம்பி நாங்கள் பாரு இன்னொருத்தனுக்கு கல்யாணம் ஆகலை. நம்ம என் கம்பெனி மேனேஜர் அவர் வீர முஸ்டப்பள்ளி நம்ம தினேஷ் அவருக்கு இன்னும் கல்யாணம் ஆகலை தான் பொண்ணு பார்த்துன்னுக்குறோங்க. இப்படி எதனா நீங்கள் சாப்பிட கொடுத்தீங்கன்னா இத்தனி பேரில் சபையில் யாருன்னா ஒரு ஆள் நல்லவங்களாக்குவீங்க. இந்த நாட்டில் மழை பெய்யுதுன்றாங்க, எப்படி தெரியுதா? நல்லார் ஒரு பொருட்டு எல்லாருக்குமே பெய்யுமா மழை? எல்லாருக்குமே பெய்யாது மழை. எவனா ஒருத்தன் நல்லவங்க அவனுக்காக பெய்யும். அது மாதிரி யாரும் எங்களுக்கு சாப்பிட கேப்பன்னு வச்சிடாதீங்கம்மா. உங்க பாதத்தை எல்லாம் தலைமையில வச்சு கும்பிட்றங்க. உங்க குல தெய்வத்தை நினைச்சு இவங்களை வந்து கும்பிட்டுட்டு போவாங்க. அம்மா நீங்க 7 பேர் எங்களுக்கு எதனா சாப்பிட வச்சிடாதீங்கடி தாயே. நீங்க வந்து கும்பிட்டு போங்க, கும்பிட்டு போ.
நீங்களே படைத்தானோ இப்படியோ இப்படியோ.
ஏய் அந்த வாயில படிக்காத.
ஏய் கோயந்தா
ஐயோ தெய்வமே,
ஆண்டவா,
இந்த பாவி என்ற பிரமதேவனாகப்பட்டவர் இன்னார் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று எழுதிவிட்டானோ, என் தலையில் எழுதிவிட்ட சிவனும் சொல்லி விட்டானோ.
வாங்க, வந்து கும்பிட்டு போங்க. உங்க சாமி நினைச்சு மடியில் போடுங்க, மடியில் போடுங்க,
யாருக்கு என்ன துரோகம் செய்தோம்?
மடியில் போட்டு உங்க குலதெய்வத்தை நினைச்சு கும்பிட்டு போங்க. வாங்க.
இதுவே மீதி வாசமோ அம்மா வேந்தறிந்த கட்டாலையோ கட்டாலையோ. விதியாகப்பட்டது எங்களுக்கு மட்டுமா கடவுளே சாமி?
ஆமா
இந்த விதியை வெல்ல வேந்தனாலும் முடியாதாம். இந்த விதியாகப்பட்டது யாரை விடுப்பது கடவுளே? இன்னாருக்கு இன்னார் தலையெழுத்து எழுதி விட்டானோ அது யாராலும் மாற்ற முடியாது. நீ பாண்டுப்பா.
காசியே விஸ்வநாதா, கையிலேயே வாழக்கூடிய கர்ம கடவுளே, இல்லை ஏழு கன்னி பெண்களும் உன்னையே தெய்வமா நினைத்திருந்தோமே. உன்னை மலை போல நம்பி இருந்ததற்கு எங்களை மண்மேடாய் விட்டு விட்டீர்களே தெய்வமே. உன்னை மலை போல நம்பியிருந்து, உன்னை மலை போல நம்பியிருந்து சுவாமி, இதுக்கு மண்மீடா விட்டுட்டீங்கோ. இதுக்கு தெய்வமாக நான் பிறந்து என பெற்ற மாதா, எனக்கு தெய்வமாக நான் பிறந்து என பெற்ற மாதா எல்லாரும் பெண்ணா பிறந்த கோரு என பெத்தவையம்மாடி எனக்கு மண்ணா பிறந்திருந்தா எனக்கு கோவில வச்சிருப்பா, என் பையனை கையெடுத்து கும்பிடுப்பா. நாங்க யாருக்கு என்ன துரோகம் செய்த தெய்வமே, எனக்கு பெண்ணா பிறந்தது பாவம்மா.
இது சதிகார பிரம்மதேவே, எங்க தலையில எழுதுற எழுத்தையப்போ எங்க தலையில எழுதினாரோ அந்த பாவி பிரம்மதேவ எங்களுக்கு படுமோசம் செய்தா. என்னை பெத்தவளைய பாடி என்னை படுமோசம் செய்தா. எனக்கு யாருக்கு இருத்தீங்கய்யா? என்னை பெத்தவளைய மாதா எனக்கு இன்னைக்கு அண்ணன் இல்ல பண்டிகையா. எனக்கு என் கண்ணே இருந்திருந்தா இத சதிகார பெண்களுக்கு ஒரு கூட முறைநாட்டு இருந்திருந்தா எங்களை இந்த படுமோசத்துக்கு விட்டு இருப்பாரையோ தெய்வமே. எனக்கு ஆடுங்க இருத்தீங்கய்யா, எனக்கு கண்ணை எல்லாம் பண்ணீங்கய்யா. எனக்கு என் கண்ணே இருந்திருந்தா என்னை பெத்த வழிய பாடி எனக்கு கண்ணங்கோடி முன்ன வரும். எனக்கு தைய கிருத்திகையா, என்னை பெத்த வழிய பாடி எனக்கு தை கிருத்திகையா போ, எனக்கு தம்பி இல்ல பண்டிகையா. என் தம்பி இருந்தாரா?